வணக்கம். நமது யூடியூப் வலையொலி பக்கத்தில் சென்ற காணொளியில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகா மாமண்டூர் கிராமத்தில் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனால் இங்குள்ள குன்றில் நான்கு குடைவரை கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளதை பற்றி பார்த்தோம். இந்த நான்கு குடைவரை கோயில்களும் ஒவ்வொன்றும் தனித்துவமான கட்டமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சென்ற காணொலி பதிவில் நான்காவது குடைவரை கோயிலின் வடிவமைப்பும் அதன் தனிச்சிறப்புகளை பற்றியும் நாம் பார்த்தோம். இந்த காணொலி பதிவில் மூன்றாவது குடைவரை கோயிலின் வடிவமைப்பு மற்றும் அதன் தனிச்சிறப்புகளை பற்றியும் காண உள்ளோம். காணொலியை முழுவதும் காணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாமண்டூர் கிராமத்தின் குன்றில் முதலில் நான்காவது குகை கோயிலும், நான்காவது குகை கோயிலுக்கு வடக்கு திசையில் மூன்றாவது குகை கோயிலும், மூன்றாவது குகை கோயிலுக்கு வடக்கு திசையில் இரண்டாவது குகை கோயிலும், இரண்டாவது குகை கோயிலுக்கு வடக்கு திசையில் முதலாவது குகை கோயிலும் உள்ளவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த பதிவில் நாம் காணவிருப்பது இந்த நான்கு குகை கோயில்களில் மிக பெரியதும் மற்றும் இரண்டு பரிமாண அமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ள மூன்றாவது குடைவரை குகை கோயில். நான்காவது குடைவரை குகை கோயில் அமைந்துள்ள இடத்திற்கு மிக அருகில் இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலும் அமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது குடைவரை குகை கோயிலும் இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. தற்போது மூன்றாவது குடைவரை குகை கோயிலுக்கு அருகில் சென்று அதன் தனித்துவமான வடிவமைப்பின் காரணத்தையும் அதன் தனிச்சிறப்புகளையும் காணலாம். குன்றின் மேல் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மூன்றாவது குடைவரை குகை கோயிலை காண குன்றின் அடிப்பகுதியிலிருந்து கருங்கற்களை கொண்டு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் வழியே மேலே இரண்டு நிமிடம் நடந்து சென்றால் மூன்றாவது குடைவரை குகை கோயிலை நாம் காணலாம். இந்திய தொல்லியல் துறையால் இந்த குடைவரை குகை கோயிலை பாதுகாக்கும் வகையில் வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதனோடு உள்ள நுழைவு வாயிலை கடந்து உள்ளே சென்றால் மூன்றாவது குடைவரை குகை கோயிலை நாம் காணலாம். இந்திய தொல்லியல் துறையினர் இந்த குடைவரை குகை கோயிலை மிகவும் பசுமையாகவும் தூய்மையாகவும் உள்ளவாறு பராமரித்து வருகின்றனர். தற்போது நாம் இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் தனித்துவமான வடிவமைப்பை பற்றியும் அதில் மறைந்துள்ள அதன் தனிச்சிறப்புகளை பற்றியும் விரிவாக காணலாம்.
மூன்றாவது குடைவரை குகை கோயிலுக்கு மிக அருகில் சென்றவுடன் முதலில் நமக்கு வியப்பூட்டும் வகையில் காட்சியளிப்பது இரண்டு பரிமாண அமைப்பில் உள்ளவாறு இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு பரிமாண வகையில் உள்ளவாறு இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளதற்கு பின்னால் ஒரு முக்கியமான ஆன்மீக தனிச்சிறப்பின் காரணம் உள்ளது. அந்த காரணத்தை இந்த காணொளியின் கடைசி பகுதியில் நாம் காணலாம். இந்த காணொளியின் கடைசி பகுதியில் காணும் போது அந்த காரணத்தை நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். தற்போது இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் வடிவமைப்பின் காரணத்தையும் அதனுள் மறைந்துள்ள தனிச்சிறப்புகளையும் காணலாம். மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் முகப்பு பகுதியில் ஆறு திறப்புகள் உள்ளவாறு வடிவமைத்துள்ளனர். அதன் காரணத்தை தற்போது விரிவாக காணலாம். செய்யாறு மற்றும் அதன் அருகில் உள்ள ஊர்களில் அமைக்கப்பட்டுள்ள சில குறிப்பிட்ட திருக்கோயில்கள் வடிவமைக்கப்பட்டுள்ள விதம் திருவண்ணாமலையில் தீபத்தை குறிப்பிடும் வகையிலும் மாமல்லபுரத்தில் உள்ள வான் இறைக்கல்லை குறிப்பிடும் வகையிலும் நம் முன்னோர்கள் அமைத்துள்ளனர். இந்த அமைப்பின் வரைபடத்தை தான் நாம் தற்போது திரையில் காண்கின்றோம். இந்த அமைப்பின் முகப்பு பகுதியில் உள்ள ஊர்களான திருமாகரல் மற்றும் திருப்புலிவனம் ஆகிய இரண்டு ஊர்களுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் ஆறு புள்ளி ஒன்று ஒன்று கிலோமீட்டராக உள்ளது. இந்த ஆறு புள்ளி ஒன்று ஒன்று கிலோமீட்டர் என்ற அமைப்பின் அளவினை அடிப்படையாக கொண்டு அதை நமக்கு உணர்த்தும் வகையில் மாமண்டூரில் உள்ள இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் முகப்பு பகுதியில் ஆறு திறப்புகள் உள்ளவாறு வடிவமைத்துள்ளனர் என்று நான் கருதுகின்றேன். முகப்பு பகுதியில் உள்ள ஆறு திறப்புகளை கடந்து உள்ளே செல்கின்றோம். ஆறு திறப்புகளை கடந்து குடைவரை குகை கோயிலின் உள்ளே நுழைந்தவுடன் முதலில் நாம் காண்பது முகமண்டபம் என்கின்ற அமைப்பு. இந்த முகமண்டபத்தின் இரண்டு பகுதிகளின் ஓரத்தில், அதாவது முகமண்டபத்திற்கு தெற்கு மற்றும் வடக்கு திசைகளில் தெற்கு திசையிலே வாயிலை கொண்டவாறு ஒரு கருவறையும் வடக்கு திசையில் வாயிலை கொண்டவாறு ஒரு கருவறையும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு கருவறைகளும் இரண்டு திருக்கோயில்களை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது திருவண்ணாமலையின் தீபம் மற்றும் மாமல்லபுரத்தின் வான் இறைக்கல்லை குறிப்பிடும் அமைப்பில் முகமண்டபத்தை குறிப்பிடும் இடத்தில் உள்ள திருமாகரல் என்ற ஊரில் உள்ள அருள்மிகு திரு மாகரலீஸ்வரர் திருக்கோயிலையும், அதே போல திருப்புலிவனத்தில் உள்ள அருள்மிகு வியாகரபுரீஸ்வரர் திருக்கோயிலையும் நமக்கு உணர்த்தும் வகையில் இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் முகமண்டபத்தில் இரண்டு கருவறைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று அறிய முடிகின்றது.
தற்போது முகமண்டபத்தை கடந்து அர்த்த மண்டபம் என்கின்ற பகுதிக்குள் செல்கின்றோம். முகமண்டபத்தில் நடுவில் ஆறு முழு தூண்களும் ஓரத்தில் இரண்டு அரை தூண்களும் உள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் முகமண்டபத்திலிருந்து அர்த்த மண்டபத்திற்குள் செல்லும் போது நடுவில் நான்கு முழு தூண்களும் இரண்டு பக்கங்களின் ஓரத்தில் இரண்டு அரை தூண்களும் உள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளது. தூண்களை கடந்து அர்த்த மண்டபத்திற்குள் நுழைந்தவுடன் முகமண்டபத்தில் உள்ளதைப் போலவே தெற்கு திசையில் வாயிலை கொண்டவாறு ஒரு கருவறையும் வடக்கு திசையில் வாயிலை கொண்டவாறு ஒரு கருவறையும் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அர்த்த மண்டபத்திலும் இரண்டு கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளதற்கு காரணம் செய்யாறு மற்றும் அதனை சுற்றியுள்ள ஊர்களில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோயில்களை கொண்ட அமைப்பில் புருசை கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோயிலையும் அதே போல அனப்பத்தூர் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலையும் குறிப்பிடும் வகையில் இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் அர்த்த மண்டபத்தில் இரண்டு கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது என்று நான் கருதுகின்றேன். இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலில் அர்த்த மண்டபத்தை கடந்து அடுத்து காணப்படும் பகுதி கருவறை. இந்த குகை கோயிலில் மொத்தம் ஐந்து கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஐந்து கருவறைகளும் இரண்டு விதமான பொருளை உணர்த்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவது பொருளை தற்போது காணலாம். சிவபெருமானுக்கு மொத்தம் ஐந்து முகங்கள் உள்ளன என்று கூறப்படுகின்றது. அவை சத்யோஜாதம், அகோரம், தத்புருஷம், வர்மதேவம், ஈசானம் என்பவை. இந்த பஞ்சமுகம் என்பது ஐந்து முக லிங்கங்களில் திசைக்கு ஒன்றாக நான்கு முகங்கள் தவிர உச்சியில் வடகிழக்கு திசை நோக்கி ஒரு முகமும் காணப்படும்.
இவ்வாறு சிவபெருமானின் ஐந்து முகங்களை குறிப்பிடும் வகையில் மூன்றாவது குடைவரை குகை கோயிலில் ஐந்து கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளதற்கு காரணம், செய்யாறு மற்றும் அதன் அருகில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோயில்கள் ஒரு கருவறையை போன்ற அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கருவறையின் அடிப்பகுதி நான்கு திசைகளை குறிப்பிடுவதைப் போலவும், மேலும் குறிப்பாக ஐந்தாவது திசையான வடகிழக்கு திசையை குறிப்பிட இந்த கருவறையின் அடிப்பகுதியில் வடகிழக்கு திசையில் மட்டும் அர்த்த மண்டபத்தோடு இணைக்கப்பட்டுள்ளவாறு இந்த அனப்பத்தூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் செய்யாறில் உள்ள இந்த கருவறை சிவபெருமானின் ஐந்து முகங்களை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்று அறிய முடிகின்றது. இந்த தகவல்களை நமக்கு உணர்த்தவே இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலில் ஐந்து கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதிலும் அர்த்த மண்டபத்தோடு இணைந்துள்ளவாறு இந்த ஐந்து கருவறைகளும் அமைக்கப்பட்டுள்ளது என்று அறிய முடிகின்றது. ஐந்து கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளதற்கு இரண்டாவது வகையான விளக்கத்தை தற்போது காணலாம். செய்யாறு மற்றும் அதன் அருகில் உள்ள ஊர்களில் கருவறையை போன்ற அமைப்பில் எட்டு திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்று நாம் பார்த்தோம். இந்த எட்டு திருக்கோயில்கள் ஒரு தீபச்சுடர் போல காட்சியளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தீபச்சுடர் போன்ற அமைப்பில் உச்சியில் உள்ள திருக்கோயில் திருவத்திபுரத்தில் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்குள் சிவபெருமானின் பஞ்சபூத வடிவங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றை குறிப்பிடும் வகையில் ஐந்து கருவறைகளையும் கொண்டுள்ளது. அவை நிலத்தை குறிக்கும் அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர், நீரை குறிக்கும் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர், காற்றை குறிக்கும் அருள்மிகு திருக்காலத்திநாதர், நெருப்பை குறிக்கும் அருள்மிகு அண்ணாமலையார் மற்றும் ஆகாயத்தை குறிக்கும் அருள்மிகு சிதம்பரேஸ்வரர். இந்த பஞ்சபூத வடிவங்களை குறிப்பிடும் வகையில் அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலில் ஐந்து கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தகவல்களை நமக்கு உணர்த்தும் வகையிலும் மாமண்டூரில் உள்ள இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலில் ஐந்து கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது என்று நான் கருதுகின்றேன். இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலில் இதுவரை மொத்தம் ஒன்பது கருவறைகளை பற்றிய தகவல்களை பார்த்தோம். மேலும் இந்த மூன்றாவது குகை கோயிலில் பத்தாவதாக ஒரு கருவறை உள்ளது. அதன் தகவல்களை தற்போது காணலாம்.
இந்த பத்தாவது கருவறை இந்த குகை கோயிலின் தென்கிழக்கு மூலையில், அதாவது அக்னி மூலையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக முகமண்டபத்தில் உள்ள வடகிழக்கு திசை நோக்கி வாயிலை கொண்ட கருவறையோடு இணைந்து காணப்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த பத்தாவது கருவறை அமைக்கப்பட்டுள்ளதற்கு எனக்கு தெரிந்த ஒரு காரணத்தை கூறுகின்றேன். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு வட்டம் இருங்குன்றம்பள்ளி என்னும் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ ரோஷினி அம்மன் என்ற திருக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அருள்மிகு ரோஷினி அம்மன் திருக்கோயிலின் நுழைவு வாயில் வடக்கு திசையை நோக்கியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயிலுக்கு வடக்கு திசையில் Kanchipuram மாவட்டத்தில் திருக்கச்சூர் என்னும் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கச்சபேஸ்வரர் திருக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு திருக்கோயில்களுக்கும் உள்ள வான்வழி தொலைவின் அளவு பதினான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர். அதே போல செய்யாறில் உள்ள கருவறை போன்ற அமைப்பின் வான்வழி அளவும் பதினான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர். இதன் மூலம் இந்த பத்தாவது கருவறை கிழக்கு மற்றும் வடக்கு ஆகிய இரண்டு திசைகளின் வாயில்களும் இணைந்துள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளதின் காரணம் அவை இருங்குன்றம் பள்ளியில் உள்ள அருள்மிகு ரோஷினி அம்மன் திருக்கோயிலையும் திருக்கச்சூரில் உள்ள அருள்மிகு கச்சபேஸ்வரர் திருக்கோயிலையும் குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்று கருதலாம். இதுவரை மூன்றாவது குகை கோயிலில் உள்ள பத்து கருவறைகளின் தகவல்களை பார்த்தோம். மேலும் இந்த மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் தெற்கு திசையில் மூன்று திறப்புகளை கொண்ட மூன்று கருவறைகள் போன்ற அமைப்பும் உள்ளது. அதன் தனிச்சிறப்புகளை தற்போது காணலாம். தெற்கு திசையில் அமைக்கப்பட்டுள்ள மூன்று கருவறைகள் போன்ற அமைப்பு நான்காவது குடைவரை குகை கோயிலின் தகவல்களும் மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் சிறப்புகளோடு தொடர்புடையது என்பதை நமக்கு உணர்த்தவே தெற்கு திசையில் இந்த மூன்று கருவறை போன்ற அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் மறைந்துள்ள அதன் தனிச்சிறப்புகளை தற்போது காணலாம். செய்யாறு, ஆற்காடு, Kanchipuram, மாமல்லபுரம், திண்டிவனம் ஆகிய ஊர்களில் அமைக்கப்பட்டுள்ள சில குறிப்பிட்ட திருக்கோயில்கள் சிவபெருமானின் ஏகபாத மூர்த்தியின் திருவுருவத்தை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன.
இந்த ஏகபாத திருவுருவத்தின் அமைப்பில் ஏகபாத மூர்த்தியின் பாதம் செய்யாறில் உள்ள கருவறை போன்ற இடத்தில் உள்ளவாறு இந்த திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதாவது ஏகபாத மூர்த்தியின் திருவுருவமும் செய்யாறில் உள்ள கருவறையும் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை நமக்கு உணர்த்தவே மூன்றாவது குடைவரை கோயிலின் தெற்கு திசையில் மூன்று கருவறைகள் போன்ற அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்று கருதலாம். இதுவரை நாம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் மாமண்டூர் கிராமத்தில் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனால் அமைக்கப்பட்டுள்ள நான்கு குடைவரை குகை கோயில்களில் மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் தகவல்களையும் அதில் மறைந்துள்ள அதன் தனிச்சிறப்புகளையும் பற்றி பார்த்தோம். அடுத்து வரும் காணொளியில் இரண்டாவது குடைவரை குகை கோயிலின் தனிச்சிறப்புகளை பற்றி காண உள்ளோம். நன்றி. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.